வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா அவங்க ஹோட்டலுக்கு வந்திருக்க ரெண்டு லேடி கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்கள் உட்காந்து கூட பாடலான்னு சொல்ல, அவங்க இல்லை எங்களுக்கு நின்னாதான் பாட்டு வருங்கிறாங்க. சரி பாடுங்கன்னு பாக்யா சொல்ல, அந்த பொண்ணு துப்பட்டாவை எடுத்து முகத்தெல்லாம் தொடச்சிட்டு கொஞ்சம் அன்னேசியாக இருக்க, என்னாச்சுன்னு பாக்யா கேட்குறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, யார் என்ன சொல்லிட போகிறாங்க, தைரியமாக சந்தோஷமாக பாடுங்க அப்படின்னு பாக்யா ஊக்கம் கொடுக்க சரின்னு தலையாட்டுற அந்த பொண்ணு தொண்டையை சரி பண்ணிக்கிட்டு, நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உணர்ந்தேன் அதற்கு நீயே அர்த்தம், நீதானே நீதானே என் கண்கள் தேடும் இன்பம், உயிரின் திரையில் உன்னால் பிம்பம் அப்படின்னு அந்த பொண்ணு பாடிக்கிட்டு இருக்க, அந்த வழியை வர்ற கோபி காரை நிறுத்திட்டு அந்த பொண்ணு பாடுறதை கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்க வச்சிருக்க போஸ்டரையும் பாக்குறாரு. அந்த போஸ்டரை பார்க்குற கோபி, அடுத்த ஹோட்டலையும் சக்சஸ்ஃபுல்லாக ரவுண்ட் பண்ண தொடங்கிட்டா, குட் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் ஹோட்டலுக்குள்ள வர அந்த பொண்ணு பாடிக்கிட்டு இருக்காங்க. பாக்யா வர்ற கோபியை ஒரு கண்ணால பார்த்துட்டு இருக்காங்க. உயிரின் திரையில் உன் பால் பிம்பம், நீதானே நீதானேன்னு அந்த பொண்ணு பாடி முடிச்சுட அங்க இருந்த ரெண்டு கஸ்டமரும் கிளாப் பண்றாங்க. பாக்யா, செல்வி, கோபின்னு எல்லாரும் கிளாப் பண்றாங்க. ரொம்ப நல்லா பாடினீங்க, உட்காருங்கன்னு பாக்யா சொல்ல, டிஸ்கவுண்ட் இருக்குல்லன்னு இன்னொரு லேடி கேக்குறாங்க. கண்டிப்பா இருக்கு, உட்காருங்கன்னு பாக்யா சொல்ல, அந்த பொண்ணும் அவங்க அம்மாவும் போல இருக்கு, உட்கார்றாங்க. அப்போ அக்கா நான் அவங்கள கவனிச்சுக்கிறேன், நீ கோபி சாரை கவனிச்சுக்கோ அப்படின்னு செல்வி சொல்ல, பாக்யா பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. என்ன பாக்குற, உனக்காக தானே வந்திருக்கிறாரு, போ அப்படின்னு செல்வி சொல்ல, இடுப்புல கைய வச்சுட்டு முறைக்கிற பாக்யா, வாய் கூடி போச்சுடி உனக்கு அப்படின்னு பாக்யா இடுப்புல கைய வச்சுக்கிட்டு முறைக்க, போக்கா தள்ளுக்கா அப்படின்னு நகர்த்தி விட்டுட்டு செல்வி போயிட்டு இருக்காங்க. செல்வியை முறைக்கிற பாக்யா அடுத்து கோபியை பார்க்க, அவரு இவங்களை நிமிந்து கூட பார்க்கல, மொபைல்ல ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்காரு. செல்வி அங்க இட்லி கொண்டு வரட்டுமான்னு கேட்க, சோ இந்த ஆள் வேற ஆகும்னு அங்கே வந்துடுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே பாக்யாவை கோபிக்கிட்ட வந்து என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்குறாங்க. பாக்யா வெரி சாரி, எங்க அம்மா என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாம உன்னையும் சரி மற்றவங்களையும் சரி அடிக்கடி மனசை புண்படுத்துறாங்க, அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சாரி வெரி சாரின்னு கோபி சொல்ல, என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டேன், அதுக்கு பதிலே இல்லையேன்னு பாக்யா கேட்குறாங்க. இட்லி இருக்கான்னு கோபி கேட்க இருக்குங்கிறாங்க. ரெண்டு இட்லி போதும்னு அவர் சொல்ல உம்மனை உள்ளார திரும்புறாங்க. கோபிக்கு பாக்யா கொண்டு வந்து கொடுக்காத சாப்பிட்டு அவர் கை கழுவ எழுந்திருக்கிறாரு. வேற ஏதாவது வேணுமான்னு பாக்யா கேட்க, இல்லை இல்லை போதும் போதும் அப்படின்னு கை கழுவ போறாரு கோபி. கையை அலம்பிட்டு அவர் வர பாக்யா பில் புக்கு திறந்து வச்சிட்டு இருக்காங்க. பாக்யா என்ன பில் போட போறியா அப்படின்னு கேட்க அவங்க ஆமாங்கிறாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு பாட்டு பாடின அந்த பொண்ணை பார்த்துட்டு வேகமா காருக்கு போறாரு. அக்கா என்ன சாரு காருக்கு போறாரு அப்படின்னு கேட்க பாக்யாவும் தெரியலையேங்கிறாங்க. காரை திறக்கிற கோபி கிட்டார் எடுக்கிறாரு. கிட்டாரோட கம்பியெல்லாம் செக் பண்ணிட்டு உள்ளர வர்றவரு, பாட்டு பாடினா ஹோட்டல்ல டிஸ்கவுண்ட் தர்றீங்களாமே, அதான் கிட்டாரோட பாட்டு பாடுறேன் மேடம், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாடுறேன், ஆனா டிஸ்கவுண்ட்டை மட்டும் மறந்துடாதீங்க அப்படின்னு கோபி ரொம்ப ஜாலியா சொல்ல, ஏதோ சொல்ல வந்த பாக்யா அப்படியே வாயை மூடிக்கிட்டு சரின்னு தலையாட்டுறாங்க. அவரு ஸ்ருதியெல்லாம் செக் பண்ணிட்டு ஒரு சேரை இழுத்து போட்டு உட்கார, அக்கா கோபி சாருக்கு பாடெல்லாம் தெரியுமா அப்படின்னு செல்வி கேட்க, எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி தோலை குலுக்குறாங்க பாக்யா. பாரு அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க பாக்யா கோபி பக்கம் திரும்ப அவரு கிட்டாரை வாசிச்சுக்கிட்டே இளைய நிலா பொழிகிறதே இதயம் வரை நனைகிறதே அப்படின்னு ரொம்பவே அழகா பாட பாக்யா வாயில கைய வச்சுட்டு பாக்குறாங்க. வரும் வழியில் பனிமலையில் பருவ நிலா தினம் நனையும், முகில் எடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடை பழகும் அப்படின்னு கோபி அந்த பாட்டை பாடிக்கிட்டு இருக்க நிறைய பேர் வந்துடுறாங்க. கோபி ரொம்பவே ரசிச்சு ரொம்ப அழகா பாடிக்கிட்டு இருக்க பாக்யாவும் ரொம்ப ரசிக்கிறாங்க. செல்வி கையிலேயே தாளம் போட்டுட்டு இருக்காங்க. பாக்யாவோட கையும் காலும் ஆட்டோமேட்டிக்கா தாளம் போட ஆரம்பிச்சிடுது. நடக்கட்டும் நடக்கட்டுங்கிற மாதிரி செல்வி பாக்குறாங்க. கோபி ஒரு கச்சேரியை நடத்தி முடிச்சிட சாப்பிட்டுட்டு இருக்கவங்க, வேடிக்கை பார்த்த வந்தவங்க, பாக்யான்னு எல்லாரும் கிளாப் பண்றாங்க. கோபி thank you தேங்க்யூன்னு தலை குனிஞ்சு சொல்றாரு. கோபி எழுந்து நின்று thank you தேங்க்யூன்னு சொல்ல வேடிக்கை பார்த்தவங்க அப்படியே கிளம்புறாங்க. பாக்யா அவங்களையும் மறந்து கை தட்டினவங்க சுயநிலைக்கு வந்து அப்படியே நிறுத்திக்கிறாங்க. அக்கா, கோபி சாருக்குள்ள இம்புட்டு திறமையா? சாரு சிடு சிடுன்னு பேசிதான் நான் பார்த்திருக்கேன், கலகலன்னு பாடி நான் பார்த்தது இல்லப்பா. சாரு இம்புட்டு நல்லா பாடுவார்னு உனக்கு முதைய தெரியுமா அப்படின்னு செல்வி கேட்க இல்லைன்ற மாதிரி தலையாட்டுறாங்க பாக்யா. கொளுத்துங்கன்ற மாதிரி செல்வி சிரிச்சிட்டு இருக்க, பாக்யா இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வச்சு நீ பாட சொல்லல, இருந்தாலும் நானா சொந்த மோட்டிவேஷன்ல மெனக்கட்டு எக்ஸ்ட்ராவெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கோபி சொல்ல, அதுக்காக 40% 50%லாம் டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியாது, எல்லாருக்கும் 30% தாங்கிறாங்க பாக்யா. என்ன பாக்யா பொசுக்குன்னு அப்படியே இப்படி ஒரு குண்டை போடுற அப்படின்னு கோபி கேட்க, உங்களுக்காக ரூல்ஸ் எல்லாம் மாத்த முடியாதுங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ரூல்ஸை மாத்த வேண்டாம், ஆனா இவ்வளவு நேரம் பாடினேனே அதை பத்தி நீ ஏதாவது பாராட்டலாம்ல அப்படின்னு கோபி கேட்க, நீங்க நல்லா பாடினீங்கிறாங்க பாக்யா. ஆ அவ்வளவுதானா, வேற அப்படின்னு கோபி கேட்க, வேற என்ன சொல்லணும் அப்படின்னு பாக்யா கேட்க, இந்த சங்கதி பல்லவி இதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு கோபி கேட்க, நான் ஒன்றும் மியூசிக் எக்ஸ்பர்ட் எல்லாம் இல்லையே அப்படின்னு பாக்யா பட்டுன்னு அடிச்சிடுறாங்க. அது சரி அப்படின்னு கோபி தனக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்க, நீங்க சாப்பிட்டதுக்கு நான் பில் எடுத்துட்டு வரேன் இருங்க அப்படின்னு பாக்யா திரும்ப, இரு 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 இரு, நீ கணக்குல எல்லாம் புலியா இருக்க, ஒரு நிமிஷம் அப்படின்னு கோபி சொல்ல, என்னங்கிறாங்க பாக்யா. இல்ல பொம்பளைங்களுக்கெல்லாம் நிறைய திறமை இருக்கு, ஆனா அவங்க புருஷங்க ஆம்பளைங்க அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை, அப்படியே அடக்கி வச்சிருக்கதா சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆண் வர்க்கத்துக்கும் கூட நிறைய ஹிடன் டேலண்ட்ஸ் எல்லாம் புதஞ்சிருக்கு. அதெல்லாம் அப்ரிஷியேட் பண்றதுக்கு யாருமே முயற்சியெல்லாம் பண்றதே இல்லை. அந்த வித்தியாசம் வேறுபாடு உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கோபி கேட்க செல்வி ஆர்வமா பாக்யாவை பார்த்துட்டு இருக்க, நீங்க சொல்றது எனக்கு புரியுது, ஆனா இதை வந்து ஏன் என்கிட்ட சொல்றீங்கன்னு தான் புரியல அப்படின்னு பாக்யா சொல்ல, நாம ரெண்டு பேரும் ரொம்ப வருஷம் ஒன்னா வாழ்ந்தோம், ஆனா இப்ப வரைக்கும் நான் நல்லா பாடுவேன்னு உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு கோபி கேட்க, சார் சூப்பரா பிட்ட போடுறாருங்கிற மாதிரி செல்வி பார்க்க பாக்யா அமைதியா நிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல பாக்யா, எனக்குள்ள நிறைய டேலண்ட் எல்லாம் இருக்கு, அது உனக்கு தெரியுமான்னு கோபி கேட்க, உங்களோட ஹிடன் டேலண்ட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்னங்க பண்ண போறேன்? எல்லா டேலண்ட்டுக்கும்லாம் நான் டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியாது, பாட்டுக்கு மட்டும்தான் டிஸ்கவுண்ட்டு. ஒரு நிமிஷம் இருங்க, டிஸ்கவுண்ட் போக எவ்வளவுன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு பாக்யா கேவலமா கலாய்ச்சி விட்டுடுறாங்க. இரு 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 இரு, எனக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் ஒண்ணு வேணாம், மொத்த பில்லையும் நானே பே பண்ணிடுறேன் அப்படின்னு கோபி சொல்ல, இல்லை இல்லை டிஸ்கவுண்ட்னா எல்லாருக்கும் டிஸ்கவுண்ட் தாங்கிறாங்க பாக்யா. கோபி அட அப்படிங்க இருங்க அப்படின்னு பாக்யா பில்லை கிழிச்சு கொடுக்க கோபி ரொமான்டிக்கா பார்த்துக்கிட்டு நிக்கிறாரு. சுதாகர் அவ்வளோ பெரிய வீட்டுக்குள்ள கூண்டுக்குள்ள அடைப்பட்ட புலி மாதிரி இப்படி இப்படி நடந்துட்டு இருக்க, நிதிஷ் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தாங்க போயிருக்கான், வந்துருவாங்க அப்படின்னு சந்திரிகா சொல்ல, அவன் நிலைமை தெரிஞ்சு நீ எதுக்கு அனுப்புன அப்படின்னு சுதாகர் கத்துறாரு. போக வேண்டான்னு தான் சொன்னேன், ஆனா அவன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறான், பயந்து போய் நான் அனுப்பி வச்சுட்டேன் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, டென்ஷன் அடக்கிக்கிட்டு நீ அப்படியும் பேசுவ இப்படியும் பேசுவ, அவன் இப்படி ஆனதுக்கு பாதி காரணமே நீதான், அவனை பத்தி தெரிஞ்சிருந்தும் நீ அனுப்பி இருக்க கூடாது அப்படின்னு சுதாகர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நிதிஷ் பின்மண்டையை தட்டிக்கிட்டு பயங்கர கிறக்கத்தோட அப்படியும் இப்படியும் தள்ளாடிக்கிட்டு உள்ளர வர்றாரு. சுதாகர் சந்திரிகா ரெண்டு பேருமே அவரை பாக்குறாங்க. நின்னுட்டு இருக்க அப்பா அம்மாவை கண்டுக்காம அவர் தென்னாவட்டா போய்கிட்டு இருக்க, டேய் நிதிஷ் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மகனோட கையை பிடிக்கிறாரு சுதாகர். எந்த பழக்கத்துல இருந்து உன்னை கஷ்டப்பட்டு மீட்டு கொண்டு வந்தோமோ அதே பழக்கத்துக்கு மறுபடியும் அடிமையாயிட்டியா நீ? தேவையாடா இதெல்லாம் உனக்கு? இதால நீ இழந்ததெல்லாம் பத்தாதா அப்படின்னு சுதாகர் கேட்டுட்டு இருக்க நிதிஷ் சீலிங்கை நிமிந்து பார்த்துட்டு இருக்காரு. ஏன் நிதிஷ் இப்படிலாம் பண்ற? அந்த நரக வாழ்க்கையை அனுபவிச்சதெல்லாம் நீ மறந்துட்டியா? இதெல்லாம் உனக்கு நல்லதில்லை நிதிஷ் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க அப்பா கையில இருந்து கையை பிடுங்கிக்கிட்டு ஓட பாக்குறாரு நிதிஷ். மறுபடியும் பிடிக்கிறவரு, ஏய் பேசிட்டு இருக்கோம்ல எங்க ஓட பாக்குற அப்படின்னு இழுத்துட்டு வந்து மறுபடியும் நிறுத்த அங்க இனியா வர்றாங்க. சுதாகர் தன்னோட குரலை குறைச்சிக்கிட்டு நிதிஷ் முதுகுல சாதாரணமா தட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க நிதிஷ் டொப்புன்னு சோஃபால விழுந்துற, டேய் நிதிஷ் அப்படின்னு பதறிக்கிட்டு அவங்க அம்மா ஓடி வர்ற இனியாவும் வர்றாங்க. அவரு மூக்க தடவிக்கிட்டு ஒரு மாதிரியா படுத்திருக்க இனியா பாத்துக்கிட்டே இருக்காங்க. வா இவனை கொண்டு போய் முத படுக்க வைக்கலாம் அப்படின்னு சுதாகர் தூக்க, வா நிதிஷ் அப்படின்னு சந்திரிகாவும் தூக்குறாங்க. எழுந்துரிடா நட அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு இருக்க சுதாகர், இன்னைக்கு இவன் எங்க ரூம்ல தூங்கட்டுங்கிறாரு. ஏன் அங்கிள் எங்க ரூம்ல தூங்க வைக்கிறதுல என்ன பிரச்சனைங்கிறாங்க. நீ இங்கே இருன்னு இனியா கிட்ட சொல்றவரு வான்னு நிதிஷை கூட்டிட்டு போக அங்கிள்னு பின்னாடியே போறாங்க இனியா. ஏய் சொல்றதை மட்டும் கேளு அப்படிங்கிற சந்திரிகாவும் சுதாகரும் சேர்ந்து நிதிஷை மாடிக்கு கூட்டிட்டு போய் அவங்க ரூம்ல படுக்க வைக்கிறாங்க. தொங்கிட்டு இருக்க காலை சுதாகர் பிடிக்க காலை மேல வைங்கன்னு சொல்ற சந்திரிகா நிதிஷ்க்கு தலையணை வைக்கிறாங்க. நிதிஷை படுக்க வச்சுட்டு சுதாகர் ஃபர்ஸ்ட் வர பின்னாடி வர்ற சந்திரிகா கதவை வெளியே போட்டுறாங்க. ஆண்டி ஏன் கதவை வெளியே போட்டுறீங்க அப்படின்னு இனியா கேட்க, நிதிஷை நாங்க பாத்துக்கிறோம், நீ போய் தூங்குங்கிறாரு சுதாகர். அவருக்கு என்ன அங்கிள் ஆச்சு அப்படின்னு இனியா கேட்க, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், நீ போய் தூங்குங்கிறாரு சுதாகர். உண்மையை சொல்லுங்க அங்கிள், அவருக்கு என்னதான் பிரச்சனை, குடிச்சிருக்காரா அப்படின்னு இனியா கேட்க, என்ன சொல்றதுன்னு சுதாகர் ஒரு செகண்ட் தடுமாறிட்டு இருக்க, ஆமா குடிச்சிருக்கான் அப்படின்னு சந்திரிகா கத்த, இனியா கொஞ்சம் அதிர்ச்சியாவும் என்ன சொல்ல போறா இவங்கிற மாதிரி சுதாகரும் பாக்குறாங்க. என் பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, குடிக்கிறவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட வச்சுக்க மாட்டான், அப்படி இருக்கிறவன் இன்னைக்கு இவ்வளவு குடிச்சிருக்கான்னா அதுக்கு காரணம் யாரு, நீதான் அப்படின்னு சந்திரிகா சொல்ல, சுதாகர் எப்படியோ டீல் பண்ணி முடிக்கட்டும்ன்ற மாதிரி தலையை திருப்பிக்கிறாரு. இனியா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. நானா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு இனியா கேட்க, சரி விடு அப்புறம் பேசிக்கலாங்கிறாரு சுதாகர். கேக்குறால பதில் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சந்திரிகா ஆரம்பிக்க உச்சு கொட்டி பாக்குறாரு சுதாகர். இவன் குடிக்கிறதுக்கு காரணமே நீதான், கட்ட பொண்டாட்டி முன்னாள் காதலனோட பேசிக்கிட்டு இருந்தா எந்த புருஷனுக்கு கஷ்டமா இருக்காது அப்படின்னு இனியாவை வீக் பாயிண்ட் அடிச்சு பையனை யோகியமா காட்ட முயற்சி பண்றாங்க சந்திரிகா. இந்த கல்யாணத்தால நிதிஷ் வாழ்க்கையே போயிடுச்சு, என் பையனோட சந்தோஷம் மன நிம்மதி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு கத்திட்டு சந்திரிகா மறுபடியும் மகன் இருக்க ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. அங்கிள் நான் அப்படின்னு இனியா ஏதோ கேட்க வர, இப்போதைக்கு இதை பத்தி எந்த டிஸ்கஷனும் பண்ண வேண்டாம், நீ போய் தூங்கு, நிதிஷை நாங்க பாத்துக்கிறோம், போய் தூங்குமாங்கிறாரு சுதாகர். இனியா அப்படியே நின்னுட்டு இருக்க போமாங்கிறாரு மறுபடியும். இனியா அங்கிருந்து கவலையோட போக ஈஸ்வரி அவங்க வீட்டு சோஃபாவில அவங்க கவலையோட உட்கார்ந்துருக்காங்க. கீழே வர்ற செழியன் பாட்டியை பார்த்துட்டு வால்கிளாக்க பார்த்துட்டு, பாட்டி மணியாச்சு இன்னும் தூங்கலையான்னு கேக்குறாரு. ஈஸ்வரி எந்த பதிலும் சொல்லாம இருக்க, அம்மாவுக்காக வெயிட் பண்றீங்களா இல்ல அப்பா எதுவும் வரேன்னு சொன்னாங்களா, அதுவும் இவ்வளவு நேரமாச்சே அவருக்காகவா வெயிட் பண்றீங்க அப்படின்னு செழியன் கேட்க எந்த பதிலும் இல்ல. மறுபடியும் பக்கத்துல வந்து நெத்திய தொட்டு பார்த்துட்டு, பாட்டி என்ன உடம்பு எதுவும் சரியில்லையா? ஏன் பாட்டி வரிசையா கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு கேள்விக்காவது பதில் சொல்லலாம்ல அப்படின்னு செழியன் கேட்க, தண்ணி எடுக்க தானே வந்த, எடுத்துக்கிட்டு போன ஈஸ்வரி சொல்ல பக்கத்துல உட்கார்ந்துடுறாரு செழியன். பாட்டி நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற அப்படின்னு ஈஸ்வரி கலக்கமான முகத்தோட கேட்க, பாட்டி தாத்தாவை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்களான்னு கேக்குறாரு செழியன்.
போடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க அங்க பாக்யா வர்றாங்க. செழியன் அம்மாவை பார்க்க என்னென்ன அவங்க கண்ணுலயே கேக்குறாங்க. எனக்கும் தெரியலன்ற மாதிரி அவர் ஜாட காட்டுறாரு. ஏதோ அப்செட்ல இருக்காங்க, என்னாச்சுன்னு கேட்டா சொல்லவும் மாட்டேங்கிறாங்க அப்படின்னு செழியன் சொல்ல, சரி நீ போங்கிறாங்க பாக்யா. அவரும் எழுந்து வாட்டர் பாட்டில கையில எடுத்துக்கிட்டு, பாட்டி இங்க பாருங்க, சில்லா இருக்கணும் சரியா, ஒன்னும் இல்ல அப்படின்னு தோல்ல தட்டி கொடுத்துட்டு சரிம்மா பாத்துக்குமா அப்படின்னு கிளம்புறாரு. அப்படிங்கிற பாக்யா ஈஸ்வரி பக்கத்துல வந்து உட்கார அவங்க கொஞ்சம் நகர்ந்து உட்கார்ந்துக்கிறாங்க. கிச்சன்ல தண்ணி பிடிச்சிட்டு வர்ற செழியன் இன்னும் ரெண்டு பேரும் அப்படியே உட்கார்ந்துருக்கத பாக்குறாரு. ஆ குட் நைட் பாட்டி, குட் நைட் அப்படின்னு சின்னதா சிரிச்சுட்டு அவரு மேல கிளம்பிடுறாரு. வழக்கமா நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வரும்போது நிறைய கேள்வி கேட்பீங்க, வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது, கூட்டம் வந்துச்சான்னு ஏதாவது கேட்பீங்க. இப்போல்லாம் நீங்க எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வாலண்டியரா வாய புடுங்குறாங்க பாக்யா. நான் இனிமே யாரையுமே எதுவுமே கேட்க போறது இல்ல. நான் என்ன கேட்டாலும் யாருக்கும் பிடிக்கிறதும் இல்ல. நான் எப்படியோ இன்னும் ரொம்ப வருஷம் இருக்க போறதும் இல்ல. இருக்கிற வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு அவங்க அதே பல்லவிய பாட, அத்தை அப்படின்னு அவங்க தோல்ல கைய வைக்கிறாங்க பாக்யா. அவங்க அதை விலக்கி விட்டுடுறாங்க. என் மேல உங்களுக்கு என்ன கோவம்னு பாக்யா கேட்க, எனக்கு யார் மேலையும் கோவம் இல்ல, என்ன நினைச்சாதான் எனக்கு கோவமா வருது, யார பத்தியும் கவலைப்படாம இருக்க கத்துக்கணும் போல இருக்கு, ஆனா அதுதான் ஏன் எனக்கு வரமாட்டேங்குதுன்னே தெரியல. கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு பையனை பெத்தேன், இப்ப அவன் தனிமரமா நிக்கிறானேன்னு மனசு கேட்காம ஒரு சில முயற்சிகள்லாம் பண்ணினேன், ஆனா அது அவனுக்கு பிடிக்கல. நான் ஒண்ணு நேரா ராதிகா முன்னாடி போய் நிக்கவே இல்லை. முதல்ல நான் உன்கிட்ட பேசினேன், நீ முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் ராதிகா கிட்ட போய் பேசினேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஏன் பாக்யா ராதிகா விட்டு மூணாவதா யார்கிட்டயாவது கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு பாக்யா சொல்லாம அதை நான் தப்புன்னு சொல்லவே இல்லையேங்கிறாங்க. இல்ல பாக்யா, அவன் உடம்பு சரியில்லாதவன், வயசு வேற ஏறிக்கிட்டே இருக்கு, அவனை பாத்துக்கன்னு ஒருத்தர் வேண்டாமா, நல்லது கெட்டதுக்கு கூட கூட நிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேண்டாமா அப்படின்னு ஈஸ்வரி புலம்பிக்கிட்டு இருக்க, அதுதான் உங்க பயம்னா அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லைன்னு நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். அவர் மேல நிறைய அன்பு வச்சிருக்கிற 3 பசங்க இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்க அவரை அப்படின்னு பாக்யா சொல்ல, உனக்கு புரியல பாக்யா, பொம்பளைங்க நாம நம்ம பிள்ளைங்களை சார்ந்து இருந்துருவோம், ஆனா ஆம்பளைங்களால அப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, பொண்டாட்டியா இருந்தா அப்படியே உருட்டி மிரட்டி காலத்தை ஓட்டிடுவாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் அப்படியெல்லாம் சொல்லலம்மா, உங்க மாமா என்ன என்கிட்ட அப்படியா இருந்தாரு, ஷோ உனக்கு நான் சொல்ல வர்றதே புரியல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்க மனசுல என்ன இருக்குதுன்னு எனக்கு நல்லாவே புரியுது அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, ஐயோ அவன் அந்த வீட்டுல தனியா இருக்கிறது எனக்கு எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா, திடீர்னு உடம்பு சரியில்லாம போனா என்ன பண்ணுவான், ஒரு தண்ணி எடுத்து கொடுக்க கூட ஆள் இல்லாம தவிச்சு போயிட மாட்டானா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, வேலைக்கு யாரையாவது வச்சுக்கிட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, சம்பந்தமே இல்லாம யாருக்குமே நல்லதே நினைக்க கூடாது போல இருக்கு, அந்த திட்டு திட்டுறா என்ன அப்படின்னு ஈஸ்வரி சலிச்சுக்க, விடுங்க அத்தை, உங்க புள்ள தானே, இப்போ திட்டுவாரு சண்டை போடுவாரு, நாளைக்கு எதுவுமே நடக்காத மாதிரி உங்ககிட்ட வந்து பேசுவாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் அவன் வந்து பேசினாலும் நான் பேச போறதில்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி பேச வேண்டாம், நீங்க மாத்திரையெல்லாம் போட்டீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, போட்டேங்கிறாங்க ஈஸ்வரி. மணியை பாருங்க, 11 ஆச்சு, போய் தூங்குங்க போங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, எனக்கு இதுக்கு மேலெல்லாம் தூக்கம் வராது ஈஸ்வரி வெடுக்குன்னு சொல்ல, அதெல்லாம் கண்ணை மூடி படுத்தா தூக்கம் வரும், போங்க தூங்குங்க போங்க அப்படின்னு பாக்யா சொல்ல ஈஸ்வரி எழுந்து போறாங்க. எழுந்துச்சு ரெண்டெட்டு போன ஈஸ்வரி திரும்பி பார்த்து, பாக்யா ஏன் பாக்யா, நான் ராதிகா கிட்ட பேசுனதுல உனக்கு வருத்தம் எதுவும் இல்லையேன்னு கேக்குறாங்க. அவங்க என்ன நம்ம சண்டைக்காரங்களா? அவங்க கிட்ட போய் நீங்க பேசினா நான் ஏன் அத்தை வருத்தப்பட போறேன் அப்படின்னு பாக்யா கேட்க, அப்படி இல்ல, கோபி விஷயமா பேசினது அப்படின்னு ஈஸ்வரி இழுக்க, பேசினது நீங்களும் அவங்களும், இந்த விஷயமா தான் பேசணும்னு நான் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் நேரடியாவே கேக்குறேன், கோபியோட சேர்ந்து வாழ சொல்லி நான் ராதிகா கிட்ட கேட்டதுல உனக்கு எந்த வருத்தமும் இல்லையேன்னு கேக்குறாங்க. சுத்தமா இல்ல அத்தை, ராதிகான்னு இல்ல, உங்க பையன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஒரு நாளைக்கு ஊர்ல எத்தனையோ கல்யாணம் நடக்குது, அதுல இதுவும் ஒண்ணு, அவ்வளவுதான், நீங்க போய் படுங்கன்னு கோபிக்கு கல்யாணத்தையே பிக்ஸ் பண்ண மாதிரி பேசுறாங்க பாக்யா. போங்க அத்தைன்னு பாக்யா மறுபடியும் சொல்ல, போயிட்டு இருக்க ஈஸ்வரிய பார்த்துக்கிட்டு அப்படியே நிக்கிறாங்க பாக்யா. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.